வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு புதிய ஜோதிட தகவலாக நாம் ஒரு தாந்திரிக பரிகாரமா குதிரை லாடம், அதாவது கண் திருஷ்டி, பில்லி சூனியம், செய்வினை, இது எல்லாத்துக்குமே ஒரு தடுப்பு சுவராக இருக்கும், காப்பாக இருக்கும்னு சொல்லி குதிரை லாடத்தை வீட்டுல வைப்பாங்க. அப்போ அந்த குதிரை லாடம் எப்படி வைக்கலாம், அதை எப்படி வச்சா பயன்பெறும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு பதிவு. பொதுவா ஒரு சிலர் தான் வைக்கணும், எல்லாரும் வைக்கக்கூடாது. அதை வைக்கிறவங்க எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரை லாடத்தை கடல் நீரில் கடல் நீர்ல ஒரு ஒன்பது நாள் போட்டு வைக்கணும். கடல் நீர்ல ஒன்பது நாள் போட்டு அதுக்கப்புறம் தயிர்ல அதை மூன்று நாட்கள் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் அதுல அத்தரும் ஜவ்வாதும் தேய்ச்சி வைக்கணும். தேய்ச்சி வச்சுட்டு அதுல கண்மை தேய்ச்சி அதுக்கப்புறம் தான் அதை மேல் நோக்குனது போல வாசப்படிக்கு சைடில் வலது பக்கமோ இல்லை வீட்டுக்குள்ள ஹாலில் வலது பக்கமோ மாட்டி வைக்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.